அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானை வளர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருந்தாலும் நம்ம எல்லோருமே காண வேண்டிய ஒரு காட்சி, இன்னும் நம்மள பலரோட தவிப்பு, பலரோட ஆதங்கம் என்ன அப்படின்னா காபத்துல்லாவை பார்க்கறது தான். இந்த காபத்துல்லாவை வெளியிலிருந்து நம்ம எல்லோருமே பார்த்துருக்கோம். சின்ன பிள்ளைங்க கூட பார்த்துருப்பாங்க அது எப்படிப்பட்ட ஒரு வடிவத்தை கொண்டது அப்படிங்கிறது. ஆனால் காபத்துல்லாவுக்கு உள்ள அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கு தெளிவாக நம்ம படத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதை பற்றி நிறைய மக்களுக்கு தெரியறது கிடையாது. உள்ள அப்படி என்ன தான் இருக்குது, உள்ள எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்து வச்சுருக்காங்க, தற்போது என்ன செஞ்சுருக்காங்க, என்ன மாற்றங்கள் வந்திருக்கு, இன்னும் ஆரம்ப காலத்திலிருந்து எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம பார்த்துருவோம். இந்த படத்தில் காணப்படக்கூடிய அம்சம்தான் உள்ளே இருக்கக்கூடிய அம்சம். மேலும் நம்ம பள்ளிவாசல்களில் கட்டப்படக்கூடிய அந்த பெரிய தலங்கள் எல்லாம் இதுக்கு இல்லை. நூற்றி எண்பது சதுர மீட்டர் தான் இந்த காபத்துல்லாவினுடைய உள் அமைப்பு. காபா என்பது சவுதி அரேபியாவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராமில் நடு மையப் பகுதியில் அமைந்துள்ளது. இதற்கு கருப்பு கிஸ்வா என்று அழைக்கக்கூடிய, அதாவது கருப்பு பட்டு துணியால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு போர்வை போர்த்தப்பட்டுள்ளது. நிறைய நபர்களுக்கு தெரியும் வெளிப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு, ஆனால் உள் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பல நபர்களால் பார்க்க முடியாத ஒரு காட்சியாக இருக்குது. ஏன்னா இதை வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் உள்ளார போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் எல்லா மக்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அந்த இடத்த சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு முறை உள்ளே போய் சுத்தம் பண்ணுவாங்க. உட்புறத்தை பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப எளிமையானதாக இருக்குது. வெளியில தான் அவ்வளோ கிராண்டாக இருக்குது, உள்ளுக்குள்ளே ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கட்டடமாக தான் இருக்குது. உள்ள வெள்ளை பளிங்கி கல்லால் பதிக்கப்பட்டிருக்கு சுவர்கள் எல்லாமே. இந்த காபத்துல்லாவை ரெண்டு அடுக்கில் செஞ்சுருக்காங்க. அந்த ரெண்டு அடுக்கை தாங்கக்கூடிய அளவிற்கு மூன்று மரத்தூண்கள் உள்ளே இருக்குது. அந்த மரத்தூண்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா சந்தன மரத்தால் ஆன தங்கத்தால் சில அமைப்புகளை பண்ணி அந்த மூன்று மரத்தூண்கள் நடப்பட்டிருக்கு. இன்னும் அதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த விளக்குகளை தொங்க விடப்பட்டிருக்காங்க. மேலும் நுழைவாயிலுக்கு நேர் எதிராக ஆறு கல்வெட்டுக்கள் காணப்படுது. இன்னும் நுழைவாயிலுக்கு பக்கத்துலையும் ரெண்டு கல்வெட்டு காணப்படுது. மேலும் ரெண்டு தூண்களுக்கு நடுவில் ஒரு சின்ன மேசை, பலிபீடம் அப்படின்னும் சொல்லப்படுது, மேசை அப்படின்னும் சொல்லப்படுது. இப்போது அந்த மேசை எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா வாசனை திரவியங்களை வச்சுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் அந்த இடத்த பயன்படுத்திட்டு வர்றாங்க.
இதனுடைய உட்புற சுவர்கள் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை பளிங்கு கற்களால் காணப்படுது. மேலும் மேற்கூரையை பார்த்திங்க அப்படின்னா ஓடுகளால் மேயப்பட்ட வெள்ளை பளிங்கு கல்லால் பூசியிருக்காங்க. காபத்துல்லாவினுடைய உட்புறம் பார்த்திங்க அப்படின்னா பல கோண வடிவத்தை கொண்டுள்ளது. அதில் வடக்கு மூலையில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு படிக்கட்டு இருக்கான். அந்த படிக்கட்டுக்கு ஒரு கதவும் போட்டிருக்காங்க. அந்த கதவு எப்படிப்பட்டது அப்படின்னா தங்கத்தினால் ஆன ஒரு கதவாக இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா தெரியும், படத்தில் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு தான் இருக்கேன். மேலும் கஅபாவினுடைய உட்புறத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி மற்றும் வைரம் விலை உயர்ந்த சில உலோகங்களால் செய்யப்பட்ட விளக்குகள் தொங்கப்படுது. இது எண்ணெய் ஊற்றி எரிக்கக்கூடிய விளக்குகள் தான். ஆனால் இப்போது இது பயன்பாட்டில் இல்லை, ஆனாலும் வச்சுருக்காங்க. மேலும் இந்த காபத்துல்லாவினுடைய சாவி ஒன்று இருக்குது. அது தங்கத்தாலும் மரகதங்களாலும் இன்னும் வைரத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சாவி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சாவியையும் இப்போதும் காட்சிக்கு வச்சுருக்காங்க. இதுவும் நிறைய நபர்கள் பார்த்துருக்க முடியாது. அதையும் நான் உங்களுக்காக படத்தில் காமிச்சிட்ருக்கேன். மேலும் இதனுடைய பாதி சுவர்கள், மேல் சுவர்கள் பார்த்திங்க அப்படின்னா குரானுடைய வசனங்களை கொண்ட பச்சை பளிங்கு கல்லால் செய்யப்பட்டதாக இருக்குது. மேலும் கஅபாவினுடைய சுவர் எப்படிப்பட்டது அப்படின்னா ரெண்டு மீட்டர் ஆறு புள்ளி அஞ்சு அடி உயரத்தில் வெள்ளை பளிங்கு கற்களால் இருக்குது. அதற்கு மேலே இருக்கக்கூடியது எல்லாமே பச்சை பட்டு மற்றும் பச்சை பளிங்குகளால் செய்யப்பட்ட ஒரு சுவராக இருக்குது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய சுவர், அந்த சுவர்களில் திருக்குரானுடைய எழுத்துக்களை தங்கத்தாலும் இன்னும் மரகதங்களாலும் கையால் எழுதி எம்ப்ராய்டரி மாதிரி பண்ணியிருக்காங்க. மேற்கூரையும் அப்படித்தான். காபத்துல்லாவினுடைய வெளி அம்சத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் கருப்பு பட்டு துணியால் கையில் தான் எழுதியிருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துமே தங்கத்தால் ஆன எழுத்துக்கள் தான். அதை கையில் தான் எம்ப்ராய்டரி பண்ணுவாங்க. எப்போவுமே மிஷின்ல எல்லாம் அதை தைக்க மாட்டாங்க. கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எழுத்துக்கள் போல் எழுதுவாங்க. மேலும் காபத்துல்லாவினுடைய உட்புறத்தில் நபி அவங்க தொழுத ஒரு அடையாளமும் போட்டு வச்சுருக்காங்க. அந்த படமும் உங்களுடைய காட்சிக்கு. மேலும் கஅபாவினுடைய உட்புறத்தினுடைய தரையை பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை பளிங்கு மற்றும் பச்சை மற்றும் சிவப்பு கலர் நரம்புகளால் தயார் பண்ணியிருக்காங்க. பார்ப்பதற்கு இன்னுமே பளிங்கு அழகான ஒரு பளிங்காக காட்சியளிக்குது. மேலும் காபத்துல்லாவினுடைய உட்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புகைப்படங்களும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அடுக்கு கூரை, ஒன்று மரத்தால் ஆனது, அதற்கு மேலே இருக்கக்கூடியது பளிங்குகளால் போடப்பட்டதாக இருக்குது. நீங்கள் உட்புறத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், மூன்று தூண்கள் இருக்குது. அந்த மூன்று தூண்களுமே சந்தன மரம், அதோடு சேர்த்து தங்கத்திலான பூச்சு நடைபெற்றிருக்கு அந்த மரத்தில். நீங்கள் அந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வடிவமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதனுடைய மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா காபத்துல்லாவினுடைய மேலே போகிறதுக்கான படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டுக்கு ஒரு கதவு போட்டிருக்காங்க. அந்த கதவு தான் தங்கத்திலான ஒரு கதவாக இருக்குது. இன்னும் சுவர்களை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், வெள்ளை பளிங்கு பாதி வரைக்கும், அதற்கு மேலே பச்சை பளிங்கு, அதில் வந்து குர்ஆனுடைய வசனங்கள் தங்கத்தில் எழுதியிருக்காங்க. இன்னும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை பளிங்கு, அதில் வந்து ஒரு கோடுகள் போட்டது வந்து தங்கம் மற்றும் சிவப்பு கலர் போட்டிருப்பாங்க. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அழகான அம்சமாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே இன்னுமே ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. ஆனால் இதை நம்மள பலருமே பார்த்துருக்க முடியாது. இன்னும் ஹஜ் உம்ரா செய்தவங்களுக்கு கூட இந்த காட்சி கிடைச்சிருக்காது. ஏன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை தான் உள்ளே போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதுவும் முக்கியமான நபர்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா. சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு படங்களையாவது பார்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கே நாம் நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்முடைய மனதிலையும் சரி நம்முடைய உடல்லையும் நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய பேருக்கு புல்லரிச்சு போயிருக்கும் இந்த விஷயங்களையெல்லாம். ஈமானோட கண்ணோட்டத்தோட பார்த்தாங்க அப்படின்னா கட்டாயம் அவர்களுக்கு புல்லரிக்கும். அந்த அளவுக்கு இது ஈமான அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. சுபஹானல்லாஹ், இந்த ஒரு இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே தந்தருளணும். இந்த கஅபத்துல்லாவை ஒரு முறையாவது வாழ்க்கையில் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை கட்டாயம் நீங்கள் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.